பிஜேபியை பொறுத்தவரையில் அவர்கள் இந்தியா முழுவதையும் ஆளுகிற இடத்தில் வசதியாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது. அதனால் அவர்கள் நிர்பந்தங்களை உருவாக்கி அதிகமான அழுத்தத்தை கொடுத்து தொகுதிகளை கூடுதலாக பெற முயல்வார்கள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனாலும் அவர்கள் அவர்களுடைய வலிமையை முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நோட்டாவுக்கு கீழே இருக்கிறது பிஜேபி என்று சொன்ன நிலை மாறி ஒரு மூன்று விழுக்காடு அளவுக்கு பிஜேபி வளர்ந்திருக்கிறது என்று சொன்ன நிலையும் மாறி இன்றைக்கு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அமைத்த கூட்டணி என்பது ஏறக்குறைய பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அதில் கூட்டணி கட்சிகளாக இருந்தவற்றுள் பெரிய கட்சி என்பது பாமக தான். பாமகவுக்கு அடுத்து தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ். இவற்றுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு ஐந்து ஆறு விழுக்காடு தள்ளிவிட்டாலும் கூட பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளாவது பாஜகவுக்கு இருக்கிறது என்பது சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் உறுதியாகி இருக்கிறது.